ஒரு விஷயம் சொன்னாங்க கடைசியாக சொன்னாங்க, ஊர்லீன்களுக்கு அந்த ஆண்களுக்கு ஊர்லீன்கள் கிடைக்கும், பெண்களுக்கு ஊர்லீன்கள் கிடைக்கும். இது வந்து ஆண்களும் பெண்களும் எனக்கு நான் எங்கேயுமே போட்டு பெண்கள் அவங்க சொல்லுவாங்க நீளமுள்ள கண்கள் சமாஜத்தில் கூட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ
நான் நினைச்சேன் ஆம்பளைக்கு இந்த கிடைக்கும்.
சரி சரி.
அப்போ கூடுதலாக பெனிஃபிட்ஸ் ஆம்பளைக்கு தானே, பொம்பளைக்கு இல்லையேன்னு அப்போ ஒரு சந்தேகம் இருந்துச்சு எனக்கு.
யோ ஓ ஓ என்ன பாவம் தானே
இது அப்போ இப்படியான விஷயம் நம்மளோட மதிப்பாருமே இல்லையா? அப்போ கொஞ்சம் கொஞ்சம் அநாகரிகமாக பதில்
யாருக்கும் இது இந்த நிலையாண்டு
இதே மாதிரி வந்து நபி அவங்களுக்கு அவங்களோட வைஃப் வைஃப் ஆயிஷா நாயகி இருந்தாங்க, கதிஜா நாயகி இருந்தாங்க.
நபிமார்கள்
நான் நினைச்சேன் அவங்களோட தான் இருக்காங்க. இப்போ இதுக்கு சரி அப்செட் கேள்வி அநாகரிகமாக பதில் சொல்லுவாங்க.
இல்லை இல்லை. அதாவது ஆண்களுக்கு ஊர்லின் பெண்கள் இருப்பாங்க, பெண்களுக்கு ஊர்லின் ஆண்கள் இருப்பார்களா என்ற கேள்வி காலாகாலமாக கேட்டு வர ஒரு கேள்வி. பொதுவாக வந்து ஊர்லின் பெண்கள் சம்பந்தமாக நிறைய வருது, குர்ஆன்ல ஹதீஸ்ல நிறைய விளக்கங்கள் வருது. அவங்க வந்து மறைத்து வைக்கப்பட்ட முத்துக்களை போன்று இருப்பார்கள், அவர்கள் வந்து முட்டையை போன்று வெண்மையானவர்களாக இருப்பார்கள், அவர்கள் வந்து ரொம்ப மனம் கொண்டவர்களாக இருப்பார்கள், அவர்கள் ரொம்ப அழகானவர்களாக இருப்பார்கள், கண்ணழகிகளாக இருப்பார்கள், மார்பழகிகளாக இருப்பார்கள். இப்படியெல்லாம் வருது, குர்ஆன்லலாம் வருது, ஹதீஸ்லையும் வருது. இப்படி ஊர்லின் பெண்கள் சம்பந்தமாக நிறைய வருது. அது இயற்கையாக வந்து ஆண்கள் கிட்ட அல்லாஹ் இப்படி ஒரு பரிசு சொர்க்கத்தில் தருவான், பர தராமல் இருக்கிறான் பரவாயில்லையான்னு கேட்டால் ஆண்கள் எல்லாம் குழம்பிடுவாங்க, இல்லை வேணும் தான் நண்டுவாங்க. அப்போ உலகத்தில் இருக்கிற பொண்டாட்டிட்ட நிலைமை என்னன்னு கேட்டால் அது இங்கேயும் வந்து இவ்வளோ காலம் இழுத்துட்டு போனால் அங்கேயும் இழுக்கணுமான்ற மாதிரி யோசிப்பாங்க. அப்படி இல்லை, இங்கே உங்களுக்கு மனைவி அங்கே சொர்க்கத்திலேயும் மனைவியாக வேணும்னா நீங்கள் கேட்கலாம். ஆனால் பொதுவாகவே நாங்கள் கேட்கறது என்ன தெரியுமா? பாருங்க, துனியால ஜனாசா வச்சு நாங்கள் அடக்கம் செஞ்ச அந்த ஜனாசா தொழுகையில் என்ன கேட்போம்? அல்லாஹ் மஃபிர் லஹு வரஹமு வாஃபி வஃபானு வாக்ரிம் நுசுலஹு வவசி முதுகலு வவசிலு பில்மாய் வசல்ஜி வல் பர்த் வனக்கி எல்லாம் சொல்லிட்டு அல்லாஹ் மபதிலுஹு தாரன் ஹைரன் மின் தாரிஹி, இறைவா இங்கிருந்த வீட்டை விட சிறந்த வீட்டை அங்கே வழங்கிவிடு. வ ஜௌஜன் ஹைரன் மின் ஜௌஜிஹி, இங்கே இருந்த வாழ்க்கை துணையை விட சிறந்த வாழ்க்கை துணையை அங்கே வழங்கிவிடு. வ அஹ்லன் ஹைரன் மின் அஹ்லி, இங்க இருந்த குடும்பத்தை விட அங்க நல்ல குடும்பத்தை கொடுத்துரு. இங்க இருந்த வாழ்க்கை துணையை விட சிறந்த வாழ்க்கை துணையை தான் எல்லாரும் சேர்ந்து ஜனாசா கேட்க கேட்கிறோம். அப்ப இங்க இருந்த துணையே அங்க வரணும்ன்றது இல்ல. வர நினைச்ச ஒருத்த விரும்புறான், என் மனைவி போல யாரும் இல்லைன்றான், என் மனைவி தான் எனக்கு வேணும் என்றான். அல்லாஹ் கேட்டதை கொடுப்பான் தானே, அல்லாஹ் கொடுப்பான். அதே நேரத்தில் அவனோட பங்களிப்பும் இருக்குதே, அவன் அதை விரும்பணும், அவன் அதை விரும்பக்கூடிய நிலை இருக்குமான்னு ஒரு ரெண்டு பேரையும் பார்க்கணுமா இல்லையா? அந்த நிலையை பார்த்து அல்லாஹ் அவங்களுக்கு வழங்கிடுவான். ஒருவேளை இவன் கேட்கிறான் பொண்டாட்டி தான் வேணுமெண்டு, மனைவி சொல்ற இவனோட அங்க வாழையில எனக்கு வேற ஆள் வேணுமென்றான். அப்படி வந்து அல்லாஹ் என்ன செய்வான், இவக்கு பதிலாக ஒரு டம்மி ஒன்றை கூட கொடுக்கலாம் தானே. இவ போல ஒரு டம்மி, டம்மி என்றா உசுரோட உள்ள ஒரு ஆள் தான். ஒரு ஊர்லினையே மனைவிட தோற்றத்தில் அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், தரலாம். அல்லாஹ் எதையும் செய்யக்கூடியவன். ஆனா அங்க மனைவியை கேட்டா அல்லாஹ் தருவான். அல்லாஹ் வந்து அதை நியாயமான அடிப்படையில் செய்வான். ஆனா ஊர்லின் பெண்கள் என்பது ஒரு தனி படைப்பு. அவங்க சொர்க்கத்துக்குரியவர்களாகவே இருப்பார்கள், சொர்க்கவாசிகளை திருப்திப்படுத்த படுத்துவதற்காகவே இருப்பார்கள். அவங்க கிடைப்பாங்கன்னு வருது. நேரடியா ஹதீஸ் வாசகங்கள்ல ஊர்லின் ஆண்கள் கிடைப்பார்கள் என்று வரல. ஊர்லின் ஆண்கள் நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கு உண்டு நேரடியா வரல. ஆனா பொதுவா எப்படி வருதுண்டா, எல்லா விதமான நன்மை விஷயத்திலையும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கூலி உண்டு அல்லாஹ் சொல்றான். நோம்பு பிடிக்கும் ஆண்கள் பெண்கள், சதக்கா செய்யும் ஆண்கள் பெண்கள், அஜ்ஜை நிறைவேற்றும் ஆண்கள் பெண்கள், எல்லாத்துலையும் அல்ல ஆண்கள் பெண்கள் ஆண்கள் பெண்கள். இன்னி லா உலியூ அஜர மன் அமில ஆமிலன் மின் தக்கரின் வ உன்சா. எந்த ஒரு ஆணும் பெண்ணும் அவங்க செய்யக்கூடிய அமல்ல நான் எந்த கூலியையும் குறைக்க மாட்டேன் என்றான். ஆண்ணையும் குறைக்க மாட்டேன், பெண்ணிடையும் குறைக்க மாட்டேன் என்றான். இதே மாதிரி ஆண்களை நோக்கியே குர்ஆன் பேசுது, பெண்களை நோக்கி பேசலன்னு கேட்ட நேரத்தில் ரசூலா சொல்றாங்க, ஆண்களை நோக்கி தான் குர்ஆன் பேசும். காரணம் அது அரபு மொழி நட, பெண்களுக்கு என்று தனி வா வாசகம் இருக்குது, அதையும் போட்டால் குர்ஆன் டபுள் ஆகிருந்தானே. ரசூல் அதுக்கு என்ன சொன்னாங்க, ஆண்களை நோக்கி தான் பேசும். ஆனா சூரா ஃபாத்திர்ல ஒரு வசனம் இறங்குது, ஆண்களுக்கும் பெண்களும் இவர்கள் அனைவரும் நன்மையில் சமமானவர்கள், பங்கு பெறக்கூடியவர்கள், கூலி பெறுவார்கள் என்று ஒரு வசனத்துல மொத்தத்தையும் அல்லாஹ் இணைக்கிறார். இதை பார்க்கும் பொழுதும் ஊர்லின் என்ற அந்த படைப்புல தனிமையான ஒரு படைப்பை ஆண்களுக்கு கொடுப்பதை போன்று அல்லாஹ் நீதியாளன் என்பதனால பெண்களுக்கும் அதை கொடுக்கிறதுக்குரிய நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் உண்டு என்றது எங்களுக்கு விளக்கத்துல கிடைக்குது. நேரடி ஆதாரத்துல கிடைக்கல. ஆனா விளக்கத்துல அந்த வசனங்களை வச்சு விளங்கும் போது இப்படி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏண்டா அல்லாஹ் நீதியா நடப்பான், அல்லாஹ் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அவனோட கூலிய முழுமையா கொடுப்பான், திருப்தியா கொடுப்பான், அப்ப அவங்களுக்கு அநியாயம் செய்ய மாட்டான் என்ற அந்த அடிப்படையில ஊர்லின் ஆண்கள் என்ற ஒரு சாராரும் கண்டிப்பாக சொர்க்கத்துல அல்லாஹ் பெண்களுக்காக படைத்திருக்கிறான் என்ற அந்த நிலைப்பாடு தான் சரியான நிலைப்பாடாக விளங்குகிறது. அதே நேரத்துல பெண்களுக்கு வந்து இங்கே இருக்கிற கணவனே அங்க வேணும் என்ற மாதிரி எல்லாம் இருக்குமான்னு கொஞ்சம் பொண்டாட்டி மகன்கிட்ட கேட்டு பாருங்க, சொர்க்கத்துல நான் உன்னுடைய கணவனா வரவா என்று கேட்டு பாருங்க, பதில்ல விலகும். அங்க வந்து வேற ஆக்களை வைக்கணுமா வேணாண்டு.